ஐந்து நேர தொழுகையை தொழுபவனும் நரகம் செல்லுவான். இப்படி ஐந்து நேர தொழுகையை தொழுதால் நரகமா? ஆம். எப்படி? فَخَلَفَ مِنْ بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. அவர்களுக்கு பின்னால் தோன்றக்கூடியவர்கள் வரக்கூடியவர்கள் தொழுகையை பாழாக்குவார்கள். இவர்களுக்கு கையா என்ற நரக ஓடை நாளை மறுமையில். தொழுகையை பாழாக்குதல் என்றால் தொழுகையை விடுவதா? இப்னு அப்பாஸ் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, தொழுகையை பாழாக்குதல் என்று அல்லாஹ் இங்கே கூறுகிறானே, அதனுடைய அர்த்தம் அஹ்ரூஹா அன் வக்திஹா, அதனுடைய வக்திலிருந்து தொழுகையை தாமதப்படுத்துவான். ஃபுதைல் இப்னு இயாத், சயீத் இப்னு முஸைப் ரஹிமஹுல்லா விளக்கம் சொன்னார்கள் தெளிவாக, துஹரை அசருடைய நேரத்தில் தொழுவான், அசரை மக்ரிபுடைய நேரத்தில் தொழுவான், ஃபஜ்ரை சூரியன் உதயமானதற்கு பிறகு தொழுவான். எத்துணை பேருடைய விழிப்பு இன்னும் விழிக்கவில்லை இந்த பூமியில் சூரியன் உதயமாவதற்கு முன்னால். ஏன்? எங்கே செல்ல வேண்டும் என்பதற்காக அவர்கள் உறங்குகிறார்கள்? எதை அடைய வேண்டும் என்பதற்காக இவ்வளவு சிரமப்படுகிறார்கள்? ஏன்? தொழுகையுடைய நேரத்தை பேணவில்லை என்றால் நரகம். தொழுகையை விட்டால், தொழுகையை விட்டால்.